Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நண்டு ரசம் தாங்க. அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட் 1.5 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா இடிதட்டியில் போட்டு இடித்து எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா 5-6 பல் பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா சின்ன வெங்காயம் 4 அணத்தை நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்போது அரை கிலோ நண்டில் உள்ள காலை தாங்க கொஞ்சமாக எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு காலையும் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்படி தட்டி சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லா இறங்கி டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கிற வெள்ளைப்பூடு வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது 2 பழுத்த தக்காளியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல நண்டு கால், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேங்க. அந்த புளிக்கரைசலையும் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. ரசம் கொஞ்சம் கொதித்து வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது ரசம் கொதித்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக மல்லி இலை தூக்கி இறக்கிடுங்க. இந்த ரசம் வந்து நம்ம சளி இருமலுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடல் சோர்வாக இருந்தாலும் இந்த ரசம் குடிக்கும்போது அப்படி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் மக்களே. பாய்.